ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய இந்த மீதம் இருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக Thulam ராசி என்பவர்களுக்கு பல நாள் பட்ட கஷ்டங்கள் வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாகவே வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசுவாச வருடத்தினுடைய தமிழ் மாதமான இந்த ஆனி மாதம் உத்தராயண காலத்தினுடைய கடைசி மாதம், அதாவது ஆறாவது மாதம்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பல கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டு இருந்தது. அதில் நம்ம கிட்டத்தட்ட 15 நாட்களை வந்து கடந்து வந்துட்டோம். மீதம் இருக்கக்கூடிய இந்த 15 நாட்களுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது, என்னென்ன சூழ்நிலைகளை நம்ம வந்து கடந்து வர வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு நபருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படின்றது நிகழுதுன்னா கண்டிப்பாக அவர்களுடைய கிரக சூழ்நிலைகள் மாறிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களில் மாற்றங்களை எதிர்நோக்கிட்டு இருக்கக்கூடிய Thulam ராசி நேயர்களுக்கு தான் இது வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக வந்து இருக்க போகுது. கடந்த ஒரு சில மாதங்களோடு இந்த டைம் வந்து ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் வந்து காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா துளாராசிக்கு கடந்த சில மாதங்களாகவே அனுகூலமான கிரக நிலைகள் தான் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மிகச் சிறப்பான ஒரு பலன்கள் தான். ஏன்னா கடந்த ஒரு சில வாரங்களாக உங்களுக்கு இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் வந்து இப்போ குறைய ஆரம்பிச்சிடும். அதாவது பண வரவில் உங்களுக்கு தடைகள் இருந்தது அப்படின்னா கூட அது எல்லாமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. உத்தியோகத்துலேயும் அப்படி தான், ஏதாவது பிரச்சனைகளோடு இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது. அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து நடக்கக்கூடிய காலம் நெருங்கி வந்துடுச்சு. ஸோ Thulam ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளானது பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ கட்டாயமாக இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களில் உங்களுக்கு தீர்வுகளானது கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் சந்தித்த அத்தனை விதமான சூழ்நிலைகளுமே உங்களுக்கு வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய வாய்ப்புகளானது கிடைக்க இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாமே இந்த ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் வந்து காரணமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மீதம் இருக்கக்கூடிய இந்த 15 நாட்களுக்குமே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. ஏன்னா வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதுசாக நீங்கள் ஏதோ முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு எளிதாக வந்து உங்களுக்கு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யலாம். அதே போல் தாங்க இந்த டைமில் எதிர்பார்த்த பண வரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் கூட இருக்குது. அப்படி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக உங்களுடைய நாட்களை வந்து கடக்க முடியும். சொல்லப்போனால் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி வந்து அடைவீங்க. அதுலேயும் குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் கூட இல்லாமல் இருந்திருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த டைமில் அதற்குரிய வாய்ப்புகளும் வந்து கிடைக்க போகுது. ஸோ கட்டாயமாக அதற்கான முயற்சிகளை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சாத்தியமாகுங்க. ஸோ Thulam ராசி அன்பர்கள், நீ இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்காக தான் காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது இல்லாமல் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா கூட இப்போ நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒரே வீட்டில் நல்லபடியாக வாழ்கிறதுக்கான அனுகூலங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இந்த ஒரு வாய்ப்புக்காக தான், இந்த ஒரு நாளுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த பதிவு பார்க்கும் பொழுது உங்கள் மனசுக்கு நிம்மதியானது கிடைக்கும். கிரக சூழ்நிலைகள் மாறும் பொழுது இது மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக நடக்க போகுது. நிறைய சாத்தியங்களானதெல்லாம் இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த சுப நிகழ்ச்சிகள் கூட நீங்கள் ஏதாவது நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் நினச்ச மாதிரி நல்லபடியாகவே வந்து நடத்துவீங்க. அதாவது உங்களுடைய வீட்டில் நீங்கள் எளிமையாக நடத்தி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஆடம்பரமாக ஒரு விஷயம் செஞ்சால் மட்டும்தான் அதில் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எளிமையாக நம்ம செய்தாலுமே கூட அதில் அன்பு அப்படின்றது நிறைந்து இருக்குது அப்படின்னா அது நமக்கு முழுமையான சந்தோஷத்தை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அதோடு தாங்க இந்த டைமில் Thulam ராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் நிறைய காரியங்கள் வந்து சிறப்பாக நடக்கும். நிறைய அனுகூலங்களானது ஏற்படும். இது வரைக்கும் உங்களுடைய உடல்நிலையில் இருக்கக்கூடிய பாதிப்புகளானது இனி வந்து கட்டாயமாக வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ இனி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். ஒரு சில நாட்களில் தந்தையோட மன வருத்தங்களானது ஏற்பட தான் செய்யும். இருந்தாலுமே கூட அவர்கிட்ட பேசுகிறப்ப நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, இல்லைன்னா விட்டு கொடுத்து போங்க. ஒரு சில நேரங்களில் நீங்கள் அவங்க கூட பேசாமே இருக்கிறது நல்லது தான், விலகியே இருந்துக்கோங்க. அப்போ அந்த இடத்துல எந்த பிரச்சனையுமே வந்து ஏற்படாமல் போயிடும். ஸோ அதாவது தந்தைக்கிட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா தந்தையுடைய தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்ய முடியாமல் போகும். ஒருவேளை அவர் எதிர்பார்க்கறத உங்களால் செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் இதில் நீங்கள் வந்து முழுமையான கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா அவர் கூட வருத்தம் அப்படின்றது ஏற்படவே ஏற்படாது. அதுவும் இல்லாமல் இந்த டைமில் வேலை விஷயமா உங்களுக்கு அலைச்சல் இருக்குது, கூடவே பார்த்தீங்கன்னா செலவும் இருக்குது. இந்த நாட்களை எல்லாம் நீங்கள் கடந்து வரத்துக்கு கட்டாயமாக கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா எல்லாமே நம்ம நினைத்த உடனே வந்து நடந்துடுச்சு அப்படின்னா அதில் எந்த சுவாரஸ்யமுமே இருக்காது. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு உடனுடனே நடக்குது அப்படின்னா அதை பற்றிய ஒரு அனுபவம் அப்படின்றது கூட இல்லாமல் போயிடும். ஆனால் இந்த டைமில் இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய உற்சாகமாக நீங்கள் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உயர் அதிகாரிகளும் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது போன்ற சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத நேரங்களில் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளாக தான் வந்து நீங்கள் பார்க்கணும். இந்த டைமில் உங்களுடைய கோரிக்கைகளை வந்து எல்லாருமே வந்து ஏற்றுப்பாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு எல்லாருமே வந்து செவி சாய்ப்பாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு இந்த நாட்கள் ஒன்றுமே வந்து மோசம் கிடையாது.
அதே போல் தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களும் அப்படிதாங்க. எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் உங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இது ஒன்று செய்ய முடியலையே, இதுதான் நம்ம எதிர்பார்த்தோம், இதை அடைய முடியலையே அப்படின்னு கவலைப்படுறதுக்கு அங்கே ஒன்றுமே இருக்காது. ஸோ நீங்கள் நினைக்கிறத காட்டிலும் உங்களுக்கு சிறப்பாகவே தான் இருக்க போகுது. ஸோ இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொழில் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குன்னா கூட Thulam ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதத்தில் மீதம் இருக்கக்கூடிய 15 நாட்களில் நீங்கள் வந்து ஆரம்பித்து செய்யுங்க. எல்லாமே நல்லாவே இருக்குது. அதே போல் அரசாங்க வகையில் எதுவும் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட அந்த காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. புதுவிதமான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் வியாபாரிகளே உங்களுக்கு மறைமுக போட்டிகள் அப்படின்றது இருக்குது. அந்த மறைமுக போட்டிகள் அப்படின்றது இருக்கும் பொழுது உங்களுடைய வரவில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாமல் யாரு கூடயும் சண்டை சச்சரவுகள் செய்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. பெரும்பாலும் இந்த நாட்களில் நீங்கள் என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை முன்னாடியே வந்து திட்டமிட்டுக்கோங்க. இதை செய்தால், இந்த மாதிரி செய்தால் நமக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் முதல்ல ஆலோசிக்கணும். அது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லைனா ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லைனா வாழ்க்கை துணையாக இருக்கலாம். யாருக்கிட்டையாவது கலந்து ஆலோசிங்க. ஏன்னா நீங்களாவே ஒரு முடிவை எடுத்துட்டு அதில் தவறுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கவலைப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது மாதிரி 4 பேரோட நம்ம கலந்து ஆலோசிக்கும் பொழுது அவங்க நமக்கு வந்து அந்த டைமில் வந்து ரொம்பவே வந்து பக்கபலமாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட என்ன மாதிரியான ஐடியாஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இது மாதிரி நிறைய பேருடைய அனுபவங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான வழியை வந்து நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக Thulam ராசி நேயர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே Thulam ராசியுடைய பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அதுவும் குறிப்பாக வீட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு சூப்பரான ஒரு மாதம் தாங்க. ஆனி மாதத்தினுடைய மீதம் இருக்கக்கூடிய 15 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மகிழ்ச்சி கிடைக்கும். புதுசாக ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது அப்படின்னு ஏதாவது வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. நிறைய விசேஷங்களில் போய் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே நான் வேலைக்கு போகக்கூடிய பெண்ணாக இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் அப்படித்தாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவது வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே கூட இந்த டைமில் வேலை உங்களுக்கு சிறப்பாகவே வந்து நடக்கும். நிறைய உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுகூலமான ஒரு மாதமாக தான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒரு விஷயமுமே கிடையாது அந்த இடத்துல. ஸோ Thulam ராசி என்பர்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வரக்கூடிய இந்த ஆனி மாதத்தினுடைய இறுதி நாட்கள் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. இந்த ஒரு விஷயங்களை அனைத்துமே கிரகமைப்புகளின் படி மட்டுமே வந்து கணிக்கப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக இது எல்லாமே வந்து நடக்கும். அதுவும் Thulam ராசியுடைய நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த வாக்கு பலிக்கும். அதனால் இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே இந்த மாதம் சிறப்பாக இருக்க Thulam ராசி அன்பர்கள் தொடர்ந்து முருகப்பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. முருகனுக்குரிய செவ்வரளி மலர் சாற்றி முருகனை வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு மென்மேலும் சிறப்புகளை கொடுக்கும். கந்தசஷ்டி கவசம் தெரியும்னா பாராயணம் பண்ணுங்கள், இன்னும் நல்லா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் யாருக்கெல்லாம் முருகனை ரொம்பவே பிடிக்குமோ மறக்காமல் ஓம் முருகா போற்றி அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ பார்த்து முடிக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் மறக்காமல் Thulam ராசியை உடையவங்க 3 பேத்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முருகனுடைய அருளால் நிச்சயமாக இன்றைய பொழுதுக்குள்ளே உங்களுக்கு நல்லது ஒன்று நடக்க போகுது. அதை அனுபவிக்கிறதுக்கு தயாராயிருங்க.